First.
வாங்க, வரட்டும். இங்க வந்தா கிட்ட வாங்க.
இந்த தரத்தை நாங்க புது பில்டிங்கும் மாத்திட்டோம். அதான் இப்ப சொல்லிட்டு இருக்கோம். இவ்வளவு நேரம் இதுல பழைய பில்டிங், அங்க புது பில்டிங் மாத்திட்டோம். ட்ரான்ஸ்ஃபர் எனக்கு அது செஞ்சு நான் இதை பக்கத்தில் குவார்டர்ஸ் தான் இருந்தா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணினா இப்போ அம்புலன்ஸ் டிரைவர் தான் சொல்லியிருக்கேன். இந்த சைன் பண்ணணும் எல்லாம் அனுப்பிடலாம்னு சொல்லி, இல்லை சாணம் அனுப்புறோம்னு சொல்லி பேஷண்ட் எனக்கு சொல்லி எல்லா பேஷண்டையும் வாங்க அனுப்பிட்டேன். நேற்று ஆக்சிடென்ட் அடிபட்டு கால் நஞ்சு டிஃபர் ஒரு 15 ஒரு இப்போ சார் ரோட்ல ஒரு பேஷண்ட் இல்லை, எல்லாம் கொண்டு
பேஷண்ட்ஸும் இல்லை அவங்களுக்கு. கொண்டு இல்லை, எல்லாருக்கும் கொண்டு இல்லை. எத்தனை பேஷண்ட்?
கிட்டத்தட்ட 25 சார். இரவு மட்டும் இரவு 8 மணிலேருந்து சண்டை மட்டும் 25 பேஷண்ட்
அவங்க இடம் இல்லை.
நான் வந்து
சொல்லுங்க. மற்றவர்கள் கூட என்னோட எங்க போயிட்டு
இருக்குது. அதையும் சார் இவ்வளோ நாளுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்தது பேஷண்ட். நான் அதை வந்து மூன்றாம் மாடிக்கு சார் வந்த உடனே மாற்றிட்டேன். லிஃப்ட் ஒர்க் பண்ணல, எல்லாத்தையும் சார் கண்டுபிடிச்சி லிஃப்ட் சென்சர் எல்லாம் போட்டு லிஃப்ட் ஸ்டார்ட் பண்ணினேன். இதுக்கு பவர் சப்ளை இல்லைன்னு தான் சார் இவ்வளோ நாளுமே கூட்டி வச்சிருந்தேன். அதான் மெயினாக ரீசன். ஆனால் சார் இதில் உண்மையாகவே இதுக்கு
டாக்டர் சார்.
அது வந்து சிங்கள நர்ஸ் இருக்கிறேன் சார். டாக்டர்ஸ் ஒருத்தர் இல்லை சார், நான் மட்டும் தான் இருக்கேன். நான் இரவு உள்ள இரவு 6 மணி சார் பேச வந்து சார் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு தான் இருக்கேன்.
ஆமாம்.
இது ஐசியூ.
இதுதான் சார் டிசைன் பண்ணப்பட்ட இடியூ. இது அங்கே இருக்கிற கொண்டு சார், அது ஓபிடி. மேலே ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது சார். நான் நேற்று வெள்ளிக்கிழமை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணேன் சார். சார் 25 டாக்டர்ஸ் இருக்குங்க, 4 கன்சல்டன்ட் கார்டு இருக்குது. ஒரு கார்டர் மட்டும் தான் பெர்மனன்ட் இதாக இருக்கும். அதாவது மெடிசின், அதாவது மெடிசின், சர்ஜரி, பீடியாட்ரிக், ஜெனரல், இந்த 4 கன்சல்டன்ட் சார் கழிச்சு எடுத்துக்கணும். எல்லாருமே எடுக்கல. அதுக்கப்புறம் நான் தெல்லிப்பளையில இருந்தும் அங்கிருந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து இருக்கிற டாக்டர்ஸ் வந்து கொழும்புல கதைச்சு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தேன். மற்ற சார் மேலே 1,75,00,000 ரூபாய்க்கு சாமான் வேண்டபடி இருக்குது. அப்போ அது வேண்டி சார் 3 வருஷமாக பாவிக்காம ஃபுல்லாமல் இருக்குது. அப்போ நான் சொன்னேன், சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுவோம். சின்ன சின்ன காயங்கள் வந்தால் சின்ன சின்ன காயங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக செய்வோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் போக நாள் போக நாள் போக சார் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்னு ஜோதிச்சு விட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி சார் நான் இந்த வெள்ளிக்கிழமை டிசைன் பண்ணியிருந்தேன். யாழ்ப்பாணத்தில் நான் படிப்பிச்ச சார் மாதிரி எல்லாமே வந்து எல்லாம் பார்த்து கொடுத்தோன்னா ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கு சார் ஒரு 2 3 ஜிஎம்ஓ சொல்லி பிரச்சனை இல்லை சார். இதில் ஒரு 2-3 டாக்டர்ஸ் வந்து அந்த ஜிஎம்ஓ இதை பேரை பாவிச்சு போய் அங்கே நிற்கிறோம். அப்போ அதால் மட்டாக்களை மிரட்டி வச்சுக்கொண்டு நீங்கள்
இந்த ஜிஎம்மோட ஹைக்கில்.
நான் சார் இங்கே ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து கேட்டு நான் சொல்கிறேன். இல்லை பிரச்சனைன்னு சொன்னால் எந்த பர்சனல் இஷ்யூன்னு சொன்னால் நான் போகிறேன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன். இப்போ அதுக்கும் அவ இல்லைன்னு சொன்னால் நேற்று வந்து எனக்கு மற்ற இன்னொரு எம்எஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணால் அது வந்து இல்லீகல். அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ப்ரொவின்ஷியல் டைரக்டர் இல்லை, ஹெல்த் செக்ரட்டரி மட்டும்தான் சார் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. அந்த இன்னும் வந்து போஸ்ட் பண்ணி போலீஸ்ல என்ன கேட்டவ சைன் பண்ணிங்கன்னு சொல்லி. அப்போ நான் என்ன போஸ்ட் பண்ணி பண்ணேன், பட் நான் I leave in room, they can stay as a co MS சொல்லி எனக்கு லெட்டர் வந்தாங்கன்னா போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க சார். அதுக்கு பிறகு பத்மா சார் வந்து கோவப்பட்டு நான் வேற உங்களை காட்டி கொடுக்குறேன்னு அது சொல்லி போட்டு பிடி நேற்று வெளியிட்டு போயிட்டார்.
ஆ.
அப்போ நான் திருப்ப சொன்னேன், நான் வெண்படா நான் போகிறேன்னு சொல்லி இப்போ பப்ளிக் கொஞ்சம் அண்டர்ஸ்டாக இருந்தவே நான் போக விரும்பல ஒருத்தர். அப்போ நான் சொன்னேன் சரி நான் இருக்கிறேன் புது எம்எஸ் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி அவையோடையும் கேட்டு பார்த்தேன் சார். டாக்டர்ஸ் எல்லாம் வாங்குவோம். நேற்று சார் கணக்கு அட்மிஷன் வந்து ஒரு 5 வயசு பிள்ளையோட வந்து அடிபட்டு சார் மோட்டார் பைக்கில் விழுந்து முக்கால ரத்தத்தோட வந்தது. அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் சார் இங்கே நான் தச்சமே நான் அடிக்க அட்மினிஸ்ட்ரேஷன் தானே என்று போட்டு பேஷண்ட் நான் சார் பேசிக் எம்பிபிஎஸ் டாக்டர் தானே நான் பார்த்து ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு யாழ்ப்பாணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். அப்படி இல்லை நானும் அதை பார்க்காம இருந்தேன் சார். ஏதாவது இது பெரிய விஷயம் வந்துருக்கு. பேஷண்ட்ஸ் இந்த லைஃபோட விளையாடுறது சரியான கூட சார். அதான் நான் சொல்லிட்டேன். I am also willing to go sir. எனக்கு இங்கே வந்து இவ வந்து பேஷண்ட்ஸ் சா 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 நான் இந்த போஸ்ட் பிடிக்கணும்னு இல்லை, வில்லிங் டு கோ. நான் சொன்னாங்க வாங்க ஒரு காமன் கிரவுண்டுக்கு நெகோஷியேட், நான் போகிறேன்னு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கும் வர மாட்டேன்னு நிற்கிறேன் சார்.
சரி. அது சைக்கிள்.
யாராக்கள் தான் கைவிட்டது. அதே நேரம் இந்த கடைசியாக அவைக்கு சொல்லியிருக்கிறோம், உங்கள்கிட்ட முடிவில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போட்டு வெளியில போயிருக்கிறோம். அதனால தான் இந்த மீட்டிங் இடையில கலந்து. ஆனால் முதல் வெளியில வந்து பப்ளிக்காக சொன்னதை இது சம்பந்தமாக கதைக்கத்தான் வந்தது. ஆனால் அவை ஒரு டாக்டரை வந்து அப்பாயின்ட் பண்றதுக்கு இங்கே வந்து எம்எஸ் அப்பாயின்ட் பண்ற கேட்ட ஏற்பாடு தான் இங்கே வந்திருக்கிறோம். எல்லாரும் வந்து இதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களோட தென்மராட்சி பிரதேசம் பெருசு.
சரி நான் சொல்றேன் சார் வெளியில
இந்த பெரிய பிரதேசத்துல ஒரு சின்ன இதுக்கு கூடி ஒரு தடவை நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த மட்டும் 4 பேசர் ஆல்ரெடி டிக்கெட் எடுத்து வச்சுருக்கிறோம். அஞ்சாவதா நான் பாரேன், டாக்டர் இல்லை. கேட்டால் டாக்டர் இங்க சாப்பிடப்பட்டான்னு சொல்லி.
ஸ்டாஃப் ஷார்டேஜ்னு சொல்லி கொண்டு சார் 25 டாக்டர்ஸ் இருக்கணும் இங்கே. 25 டாக்டர்ஸ் நான் தனி எந்த ஹாஸ்பிட்டல் நைட் ரன் பண்ணக்கூடிய இருந்தா சார் 25 டாக்டர்ஸ் இருந்தால் இவ்வளோ ரன் பண்ணிக்கலாம்னு சொல்லி பாருங்க சார். தியேட்டர் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணா இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக தான் இருந்தது. இதில் ஒன்று ரெண்டு டாக்டர்ஸ் வந்து ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு இப்படி இப்படி செய்யணும்னு சார். நான் அதை கம்ப்ளைண்ட் எடுக்கல. அவர் சொன்னால் அந்த ஏஎம்ஓவை உங்களோட கடைசி தொங்கல் இருக்கிற ரூமை வந்து ஃபர்ஸ்ட் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கும் மாற்றணும் சார். அதுல இருந்தாலும் சார் பிரச்சனை வந்து தான் அப்படி மாற்றிடலாம் சார். கணக்கு கம்ப்ளைண்ட் வர சார். பொடி ஒர்க் ஒரு தேவையும் இல்லை. ஒரு இண்டிபெண்டன்ட் கமிட்டியோட ஃபோம் பண்ணி இதுல ஒரு இன்கொயரியோட நடத்தணும்னு சொன்னா அது மட்டும் காணும் சார்.
சரி இவர் இருக்கிறது விரும்பிடுவாங்க.
இல்ல இல்ல, இப்ப மக்கள் எல்லாம் இதை தான் விரும்புறாங்க.
இவர் இருக்கிறத மக்கள் விரும்பி வேற போகக்கூடாது.
ஏன்னு கேட்டா எங்களுக்கு ஒரு எம்எஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வேற இல்லை. அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டல் ஒரு டிஸ்பென்சரி மாதிரி இயங்குது.
சமாஜில் இருக்கும்.
மற்ற இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட சம்பந்தப்பட்ட டாக்டர்ஸ் ரெண்டு பேர் வாழ்க்கை பண்ணா சரி.
இது ஒரு டிஸ்பென்சரின்னு சொல்லலாம், மினி டிஸ்பென்சரி. இது ஒரு மினி டிஸ்பென்சரி.
நானே எனக்கு தெரியும் மாநசப காலத்திலிருந்து இந்த பெரிய பிரச்சனை ஹாஸ்பிட்டல் இந்த பில்டிங் பிரச்சனையிலேருந்து.
இது ஒரு சார் டைப் பி ஹாஸ்பிட்டல். இது இதை விட குறைஞ்ச type B hospital divisional hospital கூட சவுத்தில் பார்த்தீங்கன்னா சார் 4 கன்சல்டன் 30-40 டாக்டர்ஸ் இருக்கு. டைப் பி ஹாஸ்பிட்டல், டைப் சிக்கு அடுத்தது டைப் பி, அடுத்தது டைப் ஏ, அடுத்தது ஜென்ரல் ஹாஸ்பிட்டல். டைப் பி இப்படி இருக்கிறதுனா சார் 4 கன்சல்டன் கார்டில் ஒரு கன்சல்டன் தான் பெர்மனன்ட் கார்டில் இருக்கணும். அதில் வந்து 2 பேர் சார் இந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருந்தது. நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் தான் கிளியர் பண்ணேன் சார். அது வந்து இந்த கவர்மெண்டோட தானே சார் சர்க்குலர் கூட இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் இம்ப்ளிமெண்ட் பண்ணாடி எம்எஸ்க்கு வந்து இப்போ சேலரி நிறுத்தலாம் கூட சர்க்குலர் இருக்குது. நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். ட்ரான்ஸ்ஃபர் விட புது டாக்டர்ஸை காட்டி எடுக்கலாம் சார். இதில் கோபாலகிருஷ்ணன் சொல்லி இப்போ இதில் கோயம்பேட்டூர் டாக்டர் ஒர்க் பண்ணார். வள்ளி
நியாயமான போலீஸ், இவ்வளவு போலீஸும் என்ன அடிப்படையில் இங்க வந்திருக்கு. அதான் உங்கள்கிட்ட அவர் தன்னுடைய பிரச்சனையை தான் வெளிப்படுத்தியிருந்தாரு. ஆனா இங்க ஒரு பெரிய ஒரு கலவரம் நடக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு ஆட்சியில் நிறைய போலீஸ் தான் நிறைய குவிக்கப்பட்டிருந்தாங்க. நீங்க டிவியில பார்த்தா தெரியும். அந்த இந்த ஏற்பாடெல்லாம் என்ன நடந்தான்னு எங்களுக்கு தெரியல.
இந்த இன்றைக்கு எங்க நிலைப்பாடு என்னண்டா ஐயா, இன்றைக்கு மத்தியானத்துக்கு இடையில ஹாஸ்பிட்டல் பழமை மாதிரி இயங்கும். இல்லாட்டி நாளைக்கு இப்போ சுயமாயே எல்லாரும் கேட்கணும். இப்போ ஒரு யாரும் ஒருங்கிணைச்சு இதை செய்யணும்னு இல்லை. எல்லாருமே இதுக்காக நீங்கள் மகனூர்ல பார்த்தாலும் சரி, யாரும் சந்திச்சு இப்போ ரோட்ல நின்றாலும் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி போராட என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லி அந்த தங்களோட ஆதங்கத்தை வெளியில சொல்லிடணும். இப்படி நடக்காட்டிக்கு நாளைக்கு ஏனையின முடக்கி போலீஸ் நேற்று அந்த வேணுமண்டிதங்களை பிரச்சனை ஆக்கி விட்டது. நாளைக்கு இந்த ஏனையின முடக்கி ஹாஸ்பிட்டல் இயங்கும் வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக உத்தேசம் தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம்.
அந்த ஓய்சியை வந்து எல்லாம் கேட்போம், என்னத்துக்கு போலீஸை குவிக்கணும்?
இது திருமணமாக யார் செயல்படுறாங்கன்றதே ஒரு டைம்ல இவ்வளவு பேரை கொண்டு வந்து போட்டு இவ்வளவு பேரை கடந்ததை எப்படி போட் எல்லாரும் எடிட் பண்ணி போனது வந்து எல்லாரும் Good morning sir. අපි දෙගොල්ලම ඊයේ PD ඇවිල්ලා පැමිණිල්ලක් දැම්මා. දිස්ත්‍රික්කය කොන්න මම ඔක්කොම ෆැක්ටරි රිපෝට් කරා. පුතා නැත්තම් මගේ.
நான் தனி இந்த வேலை செய்யணும். நான் இந்த ஹாஸ்பிட்டல் 2018லேருந்து 2021 வரைக்கும் இந்த டாக்டர் நார்மல் டாக்டர் வேலை நான் இரவு 5 மணிலேருந்து விடிய 8 மணி வரை.